நாங்கள் செய்கிறது வந்து பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், எண்ணெய் நூறு கிராம் நான் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் செய்கிறது வந்து ஒன்றரை கிலோ. அன்றைக்கி செஞ்சது வந்து ஒரு கிலோ செஞ்சேன், இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ. இங்கே பாருங்கள், மூ ரெண்டு ஸ்டாரு, அஞ்சு ஏலக்காய், சி பட்டை, இந்த ஆறு ஏலக்காய், லவங்கு ஒரு அஞ்சு, மிளகு, பச்சை மிளகா வந்து கட் பண்ணாத அப்படியே மீஸ் மீஸாக போடுறேன். ஒரு ஆறு மிளகா போட்டுக்கிறேன். சோம்பு வந்து ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கிறேன். பாருங்க, பொரிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து இதை கட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு அரை கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்க, இது இந்த அளவுக்கு வதங்கணும் நல்லா. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எண்ணெய் வந்து எவ்வளோ நீங்கள் கம்மி பண்ணணுமோ அவ்வளோ எண்ணெய் கம்மி பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் ஜாஸ்தி போடணுன்றதுலாம் இல்லை, நான் வந்து கம்மி தான் போட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எண்ணெய் ஜாஸ்தி சாப்பிடுதுங்க பசங்கள்லாம், மூஞ்சிலாம் பம்பிள்ஸ் வருதுன்றதால எண்ணெய் கம்மி பண்ணிட்டேன். இதில் நெய் போல், பட்டர் போல், வெண்ணெயும் போடல, எதுவுமே போடல, வெறும் எண்ணெய் மட்டும்தான். எண்ணெய் கூட வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் போட்டிருக்கிறேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், மூணு டீஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் நல்லா இருக்குன்றதால வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது. நாங்கள் வந்து கடையில் வாங்கறதில்ல, வீட்டில் அரைச்சதெல்லாம் போட்டுன்னுக்கிறோம். மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான், நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இப்போ இது வதங்கும். இப்போ வந்து புதினா வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறேன் புதினா. இப்போ கொஞ்சம் நாங்கள் போட போகிறோம். பாருங்கள், இது எண்ணெயிலே போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இது போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கி வச்சு பாருங்கள், இந்தமாரி நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. வதங்கினா தான் அந்த வெங்காயம் வந்து வதங்க வதங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனை கம கமான்னு இருக்கும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்றதால இருக்கும். எண்ணெய் அதிகம் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்குன்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம செய்யறது பொறுத்த அளவுக்கு நம்ம வதக்கணும். நல்லா வதக்கினா அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நாங்கள் வதக்கிறோம் பாருங்கள். அடி பிடிக்காம எண்ணெய் அவ்வளோ உங்களுக்கு தெரியாது. நான் ஒன்றரை கிலோக்கு இப்போ செய்கிறேன். அன்றைக்கி செஞ்சது நான் ஒரு கிலோ செஞ்சேன், இப்போ செய்கிறது வந்து நான் ஒன்றரை கிலோ செஞ்சுக்கிறேன். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வெங்காயம் அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒன்றரை கிலோக்கு. இப்போ வந்து தக்காளி வந்து நான் பெருசு பெருசாக எடுத்துருக்கிறேன். மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். கால் கிலோ கூட ஜாஸ்தியாகவே இருக்கும், அவ்வளோ எடுத்துருக்கிறேன். இதெல்லாமே நல்லா நம்மளுக்கு பேஸ்ட் ஆகிடணும். நல்லா வதக்கு வதக்கு வதக்க அது டொமேட்டோ டொமேட்டோ தக்காளி கொஜ்ஜி மாரி ஆகிடும். அது ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கறி இது கூட போடலாம். போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் என்னென்ன மசாலா போடுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டில் செஞ்சது வந்து மசாலா எதுவும் போடலை. இது வந்து நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலுன்றதால் இது வந்து பெப்பரு, பெப்பருன்றது லைட்டாக தான் போடணும். ஏற்கனவே போட்டுக்குது, அதால் லைட்டாக நாங்கள் போடுறோம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே பெப்பர் நான் போட்டிருக்கிறேன். ஜீரகம் மிளகு அப்படியே போட்டிருக்கிறேன். அரை அரை ஸ்பூனோட கம்மியாக தான் இருக்குது பெப்பர் போட்டிருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா பொடி போட்டிருக்கிற பாரு. இதுவும் லைட்டாக தான் போடுவேன், ஜாஸ்தி போட மாட்டேன் நான். அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் போடுவேன். இங்கே பாருங்கள், இது வந்து வெறிய மிளகாத்தூள் பொடி, இது ஆச்சி பொடி, இது அது ஒரு அரை ஸ்பூன் போடுவேன். அப்படின்னா கலருக்காக போடுவேன் நான். இது வந்து தனியா பொடி, இது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். ஒன்றரை கிளைக்கு வந்து அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டதால். ஏன்னா இது வெயில் டைமு, காரம் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது குழந்தைங்களுக்கெல்லாம். அதால் வந்து நான் அரை அரை ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் ஏற்கனவே ஆறு மிளகா போட்டுக்கிறதால அரை அரை ஸ்பூன் அது அது போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா நாங்கள் போடலை, பிரியாணி மசாலா நாங்கள் போட மாட்டோம். இந்த மசாலா தான் எங்களுக்கு. இப்போ வந்து இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி வச்சா அந்த தக்காளி மொத்தம் வெந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், தக்காளி முழுசாக தெரியாது, அந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம சிக்கன் போட போகிறோம். இந்த சிக்கனில் என்னென்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், தயிர் கொஞ்சம் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குன்றதால மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு கிலோ கறி இப்போ நம்ம போட்டு இதில் மிக்ஸ் பண்ணலாம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு நாங்கள் ஒரு கிலோ கறி போட்டிருக்கிறோம். அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்கன்றதால நாங்கள் இவ்வளோ இன்றைக்கி செய்கிறோம். எங்கள் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதால் வந்து ஒன்றரை கிலோ நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு ஒரு கிலோ அரிசி அரை கிலோ கறி போட்டால் சரியாயிடும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வராங்கன்றதால நாங்கள் இன்றைக்கி ஜாஸ்தியாக செய்கிறோம். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடலாம். உப்பு வந்து நாங்கள் கல் உப்பு தான் போடுறோம். எவ்வளோ போடுறோன்றது அளவு எங்களுக்கு ஒரு இது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். கல் உப்பு போட்டுக்கிறேன் நான். சால்ட்டு போடல, கல் உப்பு போட்டிருக்கிறேன். பாருங்கள், நல்லா நீங்கள் ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி ஆகுது. ஒரு பத்து நிமிஷன்றத ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம அரிசி போடலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். சிக்கன் போட்டுக்கிறதால கொஞ்ச நேரம் அது அதிலே வெந்தால் நல்லாயிருக்கும். மூடி வைக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கறி போட்டு பத்து நிமிஷன்றதை நான் அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. பத்து நிமிஷம்ட்டா சாரி, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. இப்போ வந்து நான் அரிசி போட போகிறேன். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒன்றரை ஒன்றரை கிலோ போட்டுக்கிறேன்னு. அரிசி போட்டு நீங்கள் ஒன்றரை கிலோ நார்மல் அரிசி தான், பச்சை அரிசி தான், நான் வீட்டில் சமைக்கிறது தான். நான் நார்மலாக வைக்கணும் ஒரு டப்பாவுக்கு ரெண்டு டப்பா தண்ணி வைப்பேன். நான் பிரியாணிக்காக வந்து பொண்ணுக்கு ஒன்றரை தான் வைப்பேன் தண்ணி. நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா சாப்பாடு வந்து ஒரு சாப்பாட்டோட சாப்பாடு ஒட்டாது, பல பல பலன்னு இருக்கும்.
நம்ம வந்து சாப்பாடுங்க நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிரியாணி நார்மல் பிரியாணி ரைஸ் மாதிரியே இருக்கும். நம்ம வந்து நார்மல் ரைஸ் தான் நான் பண்ணுறது. பிரியாணி ரைஸ் மாரி இருக்கும். ஒரு சாப்பாடு கூட ஒரு சாப்பாடு ஒட்டாது. சாப்பிட்றதுக்கு பல பல பலன்னு இருக்கும், சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நாங்கள் அப்படி தான் செஞ்சோம் அன்றைக்கி. அதேமாரி இன்றைக்கி நாங்கள் செய்கிறோம். அது எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்குதுன்றதால நாங்கள் அதேமாரியே செய்யுங்கம்மான்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்து நாங்கள் புதினாலாம் அரைச்சி போட்டோம். இன்றைக்கி வந்து அப்படியே டைரெக்டாக போட்டிருக்கிறோம். அதால் வந்து உங்களுக்கு அது கன்ஃபியூஷன்றது இல்லை, ஒன்றும் இல்லை, சேம் இதுதான். அன்றைக்கி பச்சை மிளகா ஜாஸ்தி போட்டோம், இன்றைக்கி வந்து கரம் மசாலா போடுறோம். பாருங்கள், ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஆறு டப்பா தண்ணி ஊற்றணும். நாங்கள் வந்து மூணு டப்பா தண்ணி தான் ஊற்றுவோம். ஒரு ஊற்றிருக்கிறேன், ரெண்டு மூணு மூணு டப்பா தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். ஆறு டப்பாவுக்கு மூணு டப்பா தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆறு டப்பா தண்ணி ஊற்ற வேண்டியதில் நான் மூணு டப்பா அரிசி வச்சுக்கிறதால மூணு டப்பா தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னும் ஒரு டப்பா சேர்த்து ஊற்றுவேன் நான். நாலு டப்பா தண்ணி ஊற்றினா கரெக்டாக ஆகிடும். சாப்பாட்டுக்கு பல பலன்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாருங்கள், ஒரு அடி ட்ரை பண்ணி பாருங்கள், சமைச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எங்களோட பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்க காலேஜ் பசங்க வருதுன்றதால நாங்கள் இவ்வளோ பெரிய யானத்தை வச்சு சமைச்சிக்கின்னு இருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் காமிக்கிறோம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குங்கன்னான்றது பண்ணுறோம். பிரி பிரியாணிக்கு சைடிஷ் வந்து கிரேவி பண்ணுறோம் நான். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் நான் ஜாஸ்தியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கறிவேப்பிலை போடுறேன். இது நல்லா வதங்கிடும். இது வதங்கிட்டு இதுக்கு வந்து அது சைடிஷ் வச்சா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு பிரியாணிக்கு. அதால் கொஞ்சம் நாங்கள் வந்து கிரேவி பண்ணுறோம். அன்றைக்கி பண்ணது நாங்கள் பெப்பர் சிக்கன் பண்ணோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பெப்பர் சிக்கன் இல்லை, தக்காளி போட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு கிரேவி பண்ணுறோம். அப்படின்னா கிரேவி அன்றைக்கி பண்ணது பெப்பர் சிக்கன் மட்டும் சிக்கனை மட்டும் வறுத்து எடுத்த மாரி பண்ணியிருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கி வந்து கிரேவி கொஞ்சம் அது சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நாங்கள் கிரேவி பண்ணுறோம். பிரியாணிக்காகவும் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாரி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். உப்பு போட்டு வதங் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக உப்பு போடுறேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் நம்ம மஞ்சள் போடலாம். இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் கு குயிக்காக வெந்துடும். நம்ம வந்து சீக்கிரம் நம்மளுக்கு வேலையாகும். பசங்க நல்லா பசிக்குதுன்றாங்க. இன்றைக்கி சண்டே சீக்கிரம் பசிக்குது சமைங்கம்மான்னுங்கிறாங்க. அதுக்காக நான் இதை முடிக்கிறேன். ஃபாஸ்ட்டாக செஞ்சணுன்றதால செஞ்சுன்னு இருக்கேன். பாருங்கள், வதங்கிடுச்சு. எவ்வளோ குயிக்காக வதங்குது பாருங்கள். இது கூட வந்து நம்ம தக்காளி போடலாம்.
இங்கே பாருங்கள், வெங்காயம் வதங்கி தக்காளி போட்டிருக்கிறேன் நான். தக்காளி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். இது வந்து அரை கிலோ சிக்கனுக்கு. இப்போ தக்காளி நல்லா வதங்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் விடணும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். நான் வீட்டு பொடின்றதால எதுவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடல, உப்பு மஞ்சள் போட்டிருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு வீட்டு பொடி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுறதுல ஏற்கனவே சிக்கனில் தண்ணி வருன்றது உங்களுக்கு தெரியும். அதால் வந்து நான் தண்ணி ஊற்றலை. பாருங்கள், நான் சிக்கன் இது அரை கிலோ சிக்கனை நாங்கள் அப்படியே போட போகிறோம். பசங்களுக்கு கிரேவி வேணுன்றதால நான் அப்படியே போட்டு செய்யலாம். ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி விடலாம். சிம்மில் வச்சு, ஐயில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு மூடி விடணும் ஒரு பத்து நிமிஷம். அதை அதை மூடி விட்டால் அது கரெக்டாக நம்மளுக்கு குக் ஆகும், ஆகிறதுக்கு சரியாகும். பாருங்கள், சா தண்ணி சோறுமா ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை சிம்மில் வைக்கணும், ஐயில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நம்ம அதை மூடி விடணும். நாங்கள் ஒரே ஒரு சிட்டிக்கை போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், கேசரி பவுட்ரு ஒரு சிட்டிக்கு போட்டு இந்த தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும், லைட்டாக கலர் வர்றதுக்காக. அது கலர் வந்துருக்குது. அதிலே வந்து நாங்கள் ஒரு அளவுக்கு ஒரு லெமன், இங்கே பாருங்கள், இது ஒரு லெமனு புளிஞ்சு வச்சுருக்கிறோம் நாங்கள். அந்த லெமன் ஊற்றிக்கணும். அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூனும் நெ தயிர் எடுத்துருக்கிறேன் நான். தயிர் போடணும், அப்போ தான் வந்து இப்போ போடணும், லாஸ்ட்டில் போடணும். அப்போ தான் வந்து சாதமும் நல்லா இருக்கும். நம்ம உடையாமல் இருக்கிறதுக்காக லாஸ்ட்டில் தான் போடணும், ஃபஸ்ட்டில் போடக்கூடாது. நம்ம சிக்கனில் ஏற்கனவே தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதால லாஸ்ட்டில் போடலான்னு. இப்போ நம்ம வந்து சிம்மில் ஐயில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா சாப்பாடு வந்து சூப்பராக பல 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 பலன்னு வெந்துடும், நல்லாயிருக்கும். உப்பு காரம் நாங்கள் பார்த்துட்டோம், உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. அதால் வந்து நீங்களும் இந்தமாரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் பண்ணி கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அவ்வளோதான். கேசரி பவுட்ரு லைட்டாக போட்டிருக்கிறேன், அதுக்குன்னு ஜாஸ்தி போடாதீங்க. ஒரு சிட்டிக்கு போட்டால் போதும், ஜாஸ்தி கலர் வேணாம், மீடியம் கலர் இருந்தால் போதும். இப்போ இது ஆவன பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அது மேலே தூவணும். நான் காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தம் கட்டி வச்சு சாதம் வெந்துடுச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சாதத்துக்கு ஒரு சாதம் ஒட்டாது, நல்லா இருக்குது. நாங்கள் கொத்தமல்லி போட்டு எடுத்துருக்குறோம். பாருங்கள், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.